திருச்சி அமுதசுரபி விற்பனை நிலையத்தில் தீபாவளி முன்னிட்டு இந்த ஆண்டு ஒரு கோடி ரூபாய் விற்பனை இலக்கு நிர்ணயம் செய்யப்பட்டு உள்ளது. தமிழக அரசின் கூட்டுறவு நிறுவனமான கோ ஆப்டெக்ஸ் கடந்த தொன்னூறு ஆண்டுகளாக தமிழக கைத்தறி நெசவாளர்கள் உற்பத்தி செய்யும் ரகங்களை கொள்முதல் செய்து இந்தியா முழுவதும் உள்ள கோ ஆப்டெக்ஸ் விற்பனை நிலையங்கள் மூலமாக விற்பனை செய்து நெசவாளர்களுக்கு தொடர்ந்து வேலை வாய்ப்பினை வழங்கி வருகிறது. கோ ஆப்டெக்ஸ் நிறுவனம் தனது வாடிக்கையாளர்கள் பயன்பெறும் வகையில் ஆண்டுதோறும் தீபாவளி பண்டிகையின் போது தமிழக அரசு வழங்கும் முப்பது சதவீத சிறப்பு தள்ளுபடி விற்பனை திட்டத்தை நடைமுறைப்படுத்தி வருகின்றது. இந்த சிறப்பு தள்ளுபடி விற்பனைக்காக புதிய புதிய வடிவமைப்புடன் கூடிய கோவை மென்பட்டு புடவைகள், காஞ்சிபுரம், சேலம், ஆரணி, திருபுவனம் போன்ற பகுதிகளில் உற்பத்தி செய்யப்படும் பட்டுப் புடவைகள், கோவை கோரா காட்டன் சேலைகள், கூரை நாடு புடவைகள், மேலும் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் நெசவாளர்களின் கைவண்ணத்தில் உருவான பருத்தி சேலைகள், லினன் புடவைகள், போர்வைகள், படுக்கை விரிப்புகள், தலையணை உறைகள், வேஷ்டி, லுங்கி, துண்டு இரகங்கள், பருத்தி சட்டைகள், திரைச்சீலைகள், மிதியடிகள், நைட்டிஸ், மாப்பிள்ளை செட் மற்றும் ஏற்றுமதி இரகங்கள் ஏராளமாக தருவிக்கப்பட்டுள்ளன. திருச்சி அமுதசுரபி விற்பனை நிலையத்தில் தீபாவளி இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து முன்னிட்டு நடைபெறும் கைத்தறி கண்காட்சிக்கு ஒரு கோடி ரூபாய் விற்பனை இலக்கு நிர்ணயம் செய்யப்பட்டு உள்ளது. மேலும் கோ ஆப்டெக்ஸ் நிறுவனம் கோ ஆப்டெக்ஸ் மாதாந்திர சேமிப்பு திட்டம் என்ற சேமிப்பு திட்டத்தினை செயல்படுத்தி வருகிறது. கோ ஆப்டெக்ஸ் விற்பனை நிலையத்தில் திருச்சி அமுதசுரபி தீபாவளி இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஐ முன்னிட்டு கைத்தறி கண்காட்சி மற்றும் விற்பனையை பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, மண்டல த தலைவர் மதிவாணன் ஆகியோர் கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி விற்பனையை துவக்கி வைத்தனர். விழாவில் கோ ஆப்டெக்ஸ் மண்டல மேலாளர் நாகராஜன், மேலாளர் வடிவமைப்பு மற்றும் உற்பத்தி கோபி, திருச்சி அமுதசுரபி கோ ஆப்டெக்ஸ் விற்பனை நிலைய மேலாளர் பாஸ்கரன், அரசு அலுவலர்கள், வாடிக்கையாளர்கள், பொதுமக்கள் மற்றும் கோ ஆப்டெக்ஸ் ஊழியர்கள் கலந்து கொண்டனர்.